ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பொங்கல் அன்றைக்கி நான் எப்படிலாம் பொங்கல் ரெசிபிஸ்லாம் செஞ்சேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். எல்லாருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாளில் எல்லாருக்குமே எல்லாவித நன்மைகளும் நடக்கணும்னு நான் வந்து எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே ஹாப்பி ஹாப்பி பொங்கல். வாங்க, பொங்கல் அன்னைக்கு எந்த மாதிரி சாப்பாடுலாம் செஞ்சு நான் சாமிக்கு விரதம் பண்ணேன் அப்படின்றதையும் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பொங்கல் அன்னைக்கு காலையிலே ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டேன். போட்டு கலர் மாவும் போட்டிருந்தேன். போட்டு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் வந்து இந்த மாதிரி சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். சில பேர் வந்து திருநீர் கூட வைப்பாங்க, அது நம்மளோட விருப்பம் தான். பானையெல்லாம் முன்னாடி நாளே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பானைக்கும் நல்லா சந்தனமும் குங்குமமும் வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பாரம்பரிய முறையில் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் தான் செய்ய போகிறேன். தஞ்சாவூர் சைட்லலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து தஞ்சாவூருன்றதுனால எங்கள் அத்தை இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனாலும் நான் வந்து எப்பயுமே சக்கரை பொங்கல் தான் பண்ணுவேன். போன வருஷத்துலேருந்து தான் இந்த மாதிரி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். 2 இயர்ஸாக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். வாங்க உங்களோட எப்படி பண்ணியிருக்கேன்றதை ஷேர் பண்ணுறேன். பானைக்கு இந்த மாதிரி மஞ்சள் கொத்தை நல்லா சுற்றி வச்சிடலாம். சக்கரை பொங்கலுக்கு 1.5 கப் அளவுக்கு பச்சை அரிசி, 1 கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ வெண்பொங்கலுக்கு வந்து 2.5 கப் அளவுக்கே பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பானையில் வந்து ஒரு 2.5 கப் அளவுக்கு வரைக்கும் நம்ம வந்து செஞ்சால் நல்லா முழுமையாக பொங்கல் கிடைக்கும். அதுக்காக தான் இப்படி ரெண்டுமே எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து 2லேருந்து 3 முறை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நல்ல வின்டர் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து டெல்லி பக்கத்தில் தான் இருக்கோம், ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் கையில் வந்து கை வைக்காமல் இந்த மாதிரி கரண்டி வச்சு இது பண்ணுறேன். என்னடா கரண்டி வச்சு பண்ணுறாங்கன்னு சொல்லி எதுவும் நினைக்காதீங்க. பயங்கர குளிராக இருக்குது, சமைச்சல் தண்ணி தான், அதனால தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இந்த மாதிரி நல்லா அழுக்கெல்லாம் போகிற மாதிரி நல்லா சுத்தம் பண்ணிடலாம். 2 முறை சுத்தம் பண்ணிவிட்டு புது தண்ணி இப்போ ஊற்றிட்டேன். இதில் ஊற்றி திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். இப்போ பொங்கப்பானை இருக்குல்ல, அந்த பொங்கப்பானைக்குள்ளே இந்த அரிசியில் களைஞ்சோம்ல அந்த தண்ணியை தான் ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியுமே இந்த அரிசி பருப்பில் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இந்த பானையில் முக்கால் அளவுக்கு வர வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இந்த மாதிரி நான் ஊற்றி பண்ணேன், எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி கீழவும் கொட்டல, கரெக்டாக இருந்துச்சு. இதே மாதிரி பச்சை அரிசி பொங்கல் இருக்குல்ல, வெண்பொங்கல், அதுக்குமே நம்ம இந்த மாதிரி பண்ணிடலாம். 2 பானையுமே இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா நிறச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம பொங்கல் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்து நான் சக்கரை பொங்கலுக்கு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து வெண்பொங்கலுக்கு வச்சுக்கிட்டேன். இப்போ வச்சதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து சீக்கிரமாக கொதிச்சு வரும். தண்ணி நல்லா கொதித்து பொங்கி வரும். அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வச்சுருக்கேன். நான் வந்து முன்னாடி நாளே மொச்சையை வந்து ஊற வச்சுருந்தேன். இங்கெல்லாம் வந்து நம்ம ஊரில் வந்து மொச்சை கிடைக்கல, இங்கே கிடைக்காது. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இங்கே வந்து சவுத் இந்தியன் ஸ்டோர் இருக்குது, அங்கே கிடச்சிது இந்த மொச்சை. அதை நைட்டே வந்து ஊற வச்சுட்டு அது கூட உப்பு போட்டு ஊற வச்சுட்டேன். அதை வந்து இப்போ வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு இது வந்து ஒரு 4-5 விசில் வந்தால் நமக்கு வந்து மொச்சக்கொட்டையும் ரெடி ஆகிடும். வெண்பொங்கலுக்கு நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து இந்த மொச்சக்கொட்டையும் கூடவே வந்து மஞ்சள் பூசணிக்காவும் தான் செய்வாங்க. மஞ்சள் பூசணிக்காவும் அங்கே வந்து நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஒரு பக்கம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து சர்க்கரை பொங்கலுக்கு தான் ஃபஸ்ட்டு பொங்க போகுது. நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. ரெண்டு பானையுமே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக பொங்கி வரப்போகுது. பொங்கி வரும்போது நம்ம பொங்கலோ பொங்கல் அப்படின்றத கத்தணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்கள், சூப்பராக அழகாக பொங்கி வந்துட்டான். இந்த மாதிரி அழகாக பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற அரிசியை எடுத்து போடணும். போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட குலதெய்வத்தை எல்லாத்தையுமே நல்லா மனசில் நினச்சிக்கணும். நம்ம இஷ்ட தெய்வம், நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கிற எல்லாருமே, நம்ம முன்னோர்களையுமே நம்ம நினச்சிக்கணும் கண்டிப்பாக. இப்போ வந்து வெண்பொங்கலுக்கும் நல்லா சூப்பராக அழகாக பொங்கி வந்துட்டாங்க. இவங்க பொங்கி வந்ததுக்கப்புறமா அழகாக நம்ம அரிசி எடுத்து போட்டுடலாம். நல்லா அரிசியை போட்டதுக்கப்புறமாவும் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டிங்கன்னா இதே மாதிரி பொறுமையாக கொதித்து நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். உங்களுக்கு நைஸாக வெந்து கிடைக்கும். நான் வந்து பூசணிக்காக்கும் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். பின்னாடி அடுப்பில் இப்போ ஆன் பண்ணிடலாம். அதில் பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த காயெலாம் நல்லா வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே இதை மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக வெந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பார்க்கலாம் பொங்கல்லாம் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு. சக்கரை பொங்கல் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் லேட் ஆகும் நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு. வெண்பொங்கல் தான் எப்பயுமே சீக்கிரமாக தயாராகிடும். பாருங்கள், வெண்பொங்கல் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இந்த வெண்பொங்கலில் கூட பருப்பு எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அத்தை இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க, பால் சேர்த்து அந்த மாதிரிலாம். நான் வந்து எங்கள் அத்தை எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக. இதில் உப்பு போட மாட்டாங்க, நானும் போடலை. பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ வந்து இதை அழகாக சமப்படுத்திட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சர்க்கரை பொங்கல் பார்க்கலாம். சர்க்கரை பொங்கலும் நல்லா வந்து சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் வேகட்டும்.
லைட்டாக மட்டும் கிண்டி பார்த்தேன், கொஞ்சம் வேகாமல் தான் இருந்துச்சு. சரி, நல்லா சாஃப்டாக வரணும். வெல்லம் போடுறதுக்கு முன்னாடியே நல்லா சாஃப்டாக இருக்கணும் அரிசியும் பருப்பும். வெல்லம் போட்டுட்டதுக்கப்புறமா வந்து நம்மளால் வந்து அரிசியை வேக வைக்க முடியாது. வெல்லம் வந்து போடுறதுக்கு முன்னாடியே நல்லா அரிசியும் பருப்பும் குழஞ்சி வந்தால் தான் உங்களுக்கு பொங்கல் வந்து சூப்பராக வரும். சாமி விளக்கு எல்லாமே நான் வந்து முன்னாடியே தேய்ச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். பூ மட்டும் பொங்கல் அன்னைக்கு காலையில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எல்லாம் சூப்பராக அழகாக இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து சாமி இங்கே வந்து பொங்கல் வச்சுக்கிட்டே நடுவில் நடுவில் போயிட்டு சாமிக்கும் அழகாக பூலாம் எல்லாமே வச்சு பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து சூப்பராக குழஞ்சி வந்துருச்சு. நான் இந்த மாதிரி கப்பில் ஒரு 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து ரொம்ப கலர் வரல, இது வந்து கொஞ்சம் கலர் கம்மியான வெல்லம் தான். நம்ம ஊரில் வந்து நல்ல ஒரு டார்க்கான வெல்லம் கிடைக்கும். இங்கே நமக்கு இந்த மாதிரி வெல்லம் தான் கிடச்சிது. சரி பரவாயில்ல அப்படின்னு பண்ணியாச்சு. ஆனால் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெல்லம் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. சாப்பிடும் போது நல்லா அரிசியும் பருப்பும் குழஞ்சி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து அப்படியே வந்து சிம்லையே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். நம்ம வந்து முந்திரி பருப்பு திராட்சையுமே வந்து நெய்யில் வந்து வதக்கிட்டு வந்துடலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா இதில் முந்திரி திராட்சை ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், நமக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி எடுத்ததை நம்ம அப்படியே பொங்கலில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பொங்கலில் சேர்த்துட்டு அப்படியே வச்சு அப்படியே இதையும் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து நமக்கு பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பக்கத்தில் மஞ்சள் பூசணிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மஞ்சள் பூசணிக்காவையும் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மொச்சக்கொட்டையும் வெந்து வந்துருந்துச்சு ஏற்கனவே. அதை தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கறிவேப்பில்லை, வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். நல்லா இது வதங்கி வரட்டும். இந்த மொச்சைக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்காக ஜார் எடுத்திருக்கேன். இந்த ஜாரில் ஒரே ஒரு வரமிளகா, 2 பூண்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை அரைச்சிட்டு வந்துடுங்க. வேக வச்ச மொச்சக்கொட்டையை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொச்சக்கொட்டைக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படும். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே இன்னொரு வரமிளகாவும் நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன்.
நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்கலாம். மொச்சப்பயிர் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே நம்ம தேங்காய் சேர்த்த மசாலா ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம்ல, அந்த மசாலா எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா வேக வச்சுட்டிங்கன்னா போதும். சூப்பரான மொச்சக்கொட்டை பொரியல் வந்து தயாராகிடும். இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஆஃப் பண்ணி மூடி ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம சாமி கும்பிடும் போது தான் அடுத்து எல்லாத்தையுமே நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாத்தையுமே சாமியும் கும்பிட்டாச்சு நல்லபடியாக. பாருங்கள், சாமி கும்பிட்டதுக்கு அங்கே நம்ம வீட்டுக்கு இங்கே வந்து வாழை இலைலாம் கிடைக்காது. நம்ம வீட்டுக்கு கீழே கொஞ்சமாக சின்ன இலை தான் கிடச்சிது. அதை வந்து நாங்கள் வச்சு அதில் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், மஞ்சள் பூசணிக்காய் எல்லாமே வச்சாச்சு. சாமியை வீடியோ எடுக்கும்போது பாப்பாவும் வந்து பக்கத்துலேயே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து ஹஸ்பண்டுக்கு திடீர்னு வந்து லீவ் தான் விட்டுருந்தாங்க. அப்புறம் திடீர்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆஃபீஸ்க்கு. அவங்க அதனால் சீக்கிரமாக கிளம்ப போகிறாங்க அப்படின்றதுனால நான் வந்து மத்தியானத்துக்கு ரொம்ப அதிகமாகலாம் சமைக்கலை. இந்த மாதிரி ஒயிட் ரைஸு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணேன். பண்ணிவிட்டு கூடவே வடை மட்டும் பண்ணியிருந்தேன். அப்பளமும் பண்ணியிருந்தேன். அந்த அப்பளத்தை இதில் வைக்கல. அதுக்கப்புறமா காலையில் பண்ண மஞ்சள் பூசணிக்காவும் மொச்சக்கொட்டையும் நமக்கு ஏற்கனவே அதிகமாக இருந்துச்சு. அதையுமே வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். மத்தியானம் லன்ச் வந்து இப்படி தான் முடிஞ்சிச்சு. ஈவினிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க நைட்டுக்கு. அதனால அதுக்கப்புறமா தான் நாங்கள் நைட்டோட ரெடி பண்ணுவோம். நைட் ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. இப்படி தான் எங்களோட பொங்கல் நல்லபடியாக நடந்துச்சு.